பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 2, இறைவார்த்தை 8. நீர் விரும்புவதை என்னிடம் கேளும், பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளிலே எங்களை ஆசீர்வதிக்க இந்த புதிய நேரத்தை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். புது புது அனுபவங்களோடு ஒவ்வொரு நாளையும் நாங்கள் ஆரம்பிக்கும் பொழுது அந்த வாழ்க்கையிலே ஒரு அர்த்தத்தை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமது வார்த்தைகளை கேட்கும் பொழுதும், உமது வார்த்தைகளை வாசிக்கும் பொழுதும், உமது வார்த்தைகளை சிந்திக்கும் பொழுதும், உமது வார்த்தைகளை மனதிலே நிலை நிறுத்தி வாழக்கூடிய நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். உமது வார்த்தைகள் எங்களுக்குள் கடந்து வந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதை உணர்ந்து கொள்ள முடிகிறது சுவாமி. ஏனென்றால் உயிருள்ள தெய்வமாய் நீ இருக்கின்றீர். உமது வார்த்தையே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றது. இந்த நாளிலும் தகப்பனே, யார் யாரெல்லாம் உமது இறை வார்த்தையை வாசித்து ஆண்டவரே நீர் கொடுத்த அருள் ஆசீர்வாதங்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த ஜெப வழிபாட்டில் பங்கு கொண்டு யார் யாரெல்லாம் அற்புதங்களை பெற்றிருக்கிறார்களோ அவர்களை நீர் ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஏனென்றால் அவர்கள் உம்மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், உம்மீது விசுவாசம் வைத்திருக்கிறார்கள். என் ஆண்டவரை தேடி வந்திருக்கின்றேன், என் ஆண்டவரை நாடி வந்திருக்கின்றேன், என் ஆண்டவர் எனக்கு அற்புதத்தை செய்வார், என் ஆண்டவர் எனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார், என் ஆண்டவர் எனக்கு சந்தோஷத்தை கொடுப்பார், என் ஆண்டவர் என்னை விட்டு வழி விலகி விட மாட்டார் என்று சொல்லி உம்மையே நம்பி உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. மன உளைச்சலோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த நாளிலே என் ஆண்டவரை தேடி வந்து ஆண்டவரே மன உளைச்சலுக்கு உள்ள மருந்தாக உமது வார்த்தையின்படி நடப்பார்கள் ஆக. யோசுவா 1வது அதிகாரம் 8வது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, இந்த திருச்சட்ட நூலை உன் முன்னின்று அகற்றாதே, இரவும் பகலும் இதை தியானித்து செய்து அதில் எழுதியுள்ள அனைத்தையும் கடைபிடிப்பதில் கவனமாக இரு, அப்போதுதான் நீ செல்லும் இடமெல்லாம் நலம் பெறுவாய், வெற்றி காண்பாய் என்றும் அறிவுரையாக யோசுவாவுக்கு சொன்னீரே சுவாமி. இந்த நாளிலும் தகப்பனே எங்களையும் ஒரு யோசுவாவாக பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றீரே. எனவேதான் அதிகாலையிலே உமது இறை வார்த்தையை கொடுத்திருக்கின்றீர். உமது வார்த்தைகளை கடைபிடிக்க ஆண்டவரே, உமது வார்த்தையின்படி நடக்க கவனமாக செயல்பட நீர் எங்களோடு கூட இருக்கின்றீரே. உமது வாக்கு மாறாதவை என்பதை நாங்கள் அறிகின்றோம். ஆனாலும் தகப்பனே, நாங்கள் பாவத்தில் விழக்கூடிய நேரத்திலே நீர் எங்களை தூய்மைப்படுத்துகின்றீர். ஆண்டவரே, எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். எங்களுடைய வார்த்தைகளிலே உரட்டும் உருட்டும் புரட்டும் இருக்கக்கூடிய நேரத்திலே பொய் பேசி மற்றவர்களை ஏமாற்றி மற்றவர்களை காயப்படுத்தி நடக்கக்கூடிய வேளையிலே உண்மையின் வார்த்தையாய் இருக்கக்கூடிய நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து எங்களை கண்டித்து தண்டித்து திருத்தி அற்புதங்களை செய்கின்றீர். நீதிமொழிகள் 8:8 சொல்லப்பட்டு இருக்கின்றது, என்னுடைய வார்த்தைகள் உருட்டும் புரட்டும் இல்லை என்றும். ஆம் தகப்பனே, உமது வார்த்தைகளிலே உருட்டு கிடையாது, புரட்டு கிடையாது. உமது வார்த்தைகள் எப்பொழுதுமே ஆற்றல் மிக்கது, வல்லமை மிக்கது என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். உமது வார்த்தை எங்களுக்கு நல்வாழ்வை தருகின்றது. உமது வார்த்தை நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் நலமாய் இருக்க பயன்படுகிறது சுவாமி. அந்த வார்த்தையின்படி எங்களை தேற்றிடுவீராக. உமது வார்த்தைகளை வாசிக்காத நாட்கள் உண்டு ஆண்டவரே. உமது கட்டளைகளுக்கு எதிராக பாவம் செய்த நாட்கள் உண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. நீர் கொடுத்த அந்த 2 கட்டளைக்கு எதிராக பாவம் செய்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது விழாவில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய நேரத்திலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைந்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ முடியும் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் நீர் உம்மிலே மகிழ்ச்சி கொள்ள எங்களுக்கு வழியை அமைத்து தந்திருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மோடு இணைந்து இருக்க நீர் எங்களை பலப்படுத்துகின்றீர். நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய வாழ்க்கையை மாசற்றதாக பாதுகாத்துக் கொள்ள உமது வார்த்தையை தருகின்றீர். திருப்பாடல்கள் 119வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இளைஞர் தன் வார்த்தையை மாசற்றதாய் காத்துக் கொள்வது எவ்வாறு? உம் வாக்கை கடைபிடிப்பதால் அன்றோ என்று. ஆம் தகப்பனே, உமது வார்த்தைகளை கடைபிடிக்கவும் உமது வார்த்தையின்படி நடக்கவும் உமது வார்த்தை எப்பொழுதும் எங்களுக்கு பயனுள்ளதாய் இருக்கும் என்று விசுவசிக்கின்றோம். ஏனென்றால் உமது வார்த்தையிலே உயிர் இருக்கின்றது, ஆற்றல் மிக்க வல்லமை மிக்க உமது கரம் இருக்கின்றது, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இருக்கிறது என்பதை இந்த நாளிலே எங்களுக்கு உணர வைத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள், அன்பு தம்பிமார்கள், தங்கைமார்கள், அக்காமார்கள், அண்ணன்மார்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாமல் சிறு குழந்தைகள் பல வகையான கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். குறிப்பாக HIV AIDS நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு வேதனையோடு இருப்பதையும் ஆண்டவரை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீது உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, உமது வார்த்தை கடந்து செல்வதாக. இந்த நாளில் நீர் எங்களோடு பேசினீரே, நீர் விரும்புவதை எங்களிடம் கேளும், பிற நாடுகளை உமக்கு சொந்தமாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு செய்யக்கூடிய காரியம், நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் குணமாக வேண்டும். விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக இந்த நேரத்திலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. மனதுருக்கம் உள்ள தெய்வமே, நீர் இந்த உலகத்தில் எங்களைப் போல் ஒரு சாதாரண மனிதராக கடந்து வந்த பொழுது யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருந்தார்களோ அவர்கள் மீது பரிவு கொண்டு இரக்கம் கொண்டு அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கினீரே. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அவர்கள் ஒவ்வொருவரையும் குணமாக்கியதை போல யார் யாரெல்லாம் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய குரலை கேட்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை தொட்டு குணமாக்கிடுவீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திடும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. எனவேதான் அவர்கள் உம்மிலே மகிழ்ச்சி கொள்வார்கள். திருப்பாடல்கள் 37வது அதிகாரம் 4வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார் என்று. ஆம் தகப்பனே, உம்மிலே மகிழ்ச்சி கொண்டு ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி உமது திட்டங்களை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆனால் தகப்பனே, உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 21வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, மனிதர் மனதில் எழும் எண்ணங்கள் ஏராளம், ஆனால் ஆண்டவரது திட்டமே நிலைத்து நிற்கும் என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். உமது திட்டம் எங்களுடைய வாழ்க்கையில் நிலைத்து இருக்கவும், எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்களும் சிந்தனைகளும் என் ஆண்டவருக்கு உகந்ததாய் இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையை மாற்றிடுவீராக, எண்ணங்களையும் சிந்தனைகளையும் மாற்றிடுவீராக. என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாறி இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து 10 கட்டளைக்கு எதிராக பாவம் செய்து விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் உமது தன்னுடைய விண்ணப்பங்களை ஏறெடுத்து என் ஆண்டவருடைய சமூகத்திற்கு முன்பாக கண்ணீரோடும் கவலையோடும் வருத்தத்தோடும் வேதனையோடும் வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய கூக்குரல் உமது செவிக்கு எட்டுவனவாக.
அவருடைய கூக்குரலை கேட்டு இந்த நாளிலே நீர் பதில் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசி உமது பிள்ளைகளாகிய எங்களுடைய மனது விருப்பத்தை அறிந்து உமது மகனிடம் நீர் கேட்டு பதில் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.